வணக்கம், நான் உங்கள் CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 7 day 83. Saturday Kamal sir வந்து வழக்கம் போல் வந்து இந்த வாரம் என்னென்ன நடந்ததோ அதை பற்றி கண்டஸ்டன்ஸ் கிட்ட கேட்டுட்டு இருந்தார். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்ட இந்த வாரம் எப்படி போச்சு, ஏன் வந்து இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க இப்படி பண்ணாங்கன்னு வழக்கம் போல் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி பேசிட்டு நேற்று இன்னைக்கு காலத்தை கடத்திட்டாங்க. பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க இல்லையா, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்தது என்ன தாக்கத்தை ஏற்படுத்திச்சு, அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் என்ன கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ எல்லாரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட்டு ஏதாவது உங்களுக்கு ரூல்ஸ் சொன்னாங்களா, இல்லைன்னா ஏதாவது கோட் வேர்ட் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். மணி கிட்ட வந்து அவங்க அம்மா கிட்ட தெலுங்குல பேசிட்டு இருந்தார் இல்லையா, அதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் விக்ரம் கிட்ட அவங்க சிஸ்டரோட என்ன கான்வர்சேஷன் நடந்ததுன்னு பேசிட்டு இருந்தாரு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு, விக்ரம், மாயா எல்லார்கிட்டையுமே அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன அவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க, அந்த அட்வைஸை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது ரூல்ஸ் கொடுத்துருக்காங்களா, இந்த ரூல்ஸை நீங்கள் மீறி இருக்கீங்களா அப்படின்றத மாதிரியே பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஏதோ டைம் பாஸ் பண்ண மாதிரி தான் இருந்தது இந்த சாட்டர்டே.